நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுகளுமே அதிக கறவை திறனில் குறைந்த விலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ்ங்கிறத நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸில் நல்ல பிரீடில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல உயரத்தில் நல்ல வாட்ட சட்டம் எல்லா பொறுப்புலையுமே இருக்கக்கூடிய மாடு. நல்ல மூலட்சணமான மாடும் கூட. பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல்லு, இரண்டாவது ஈத்து மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். மாடு கன்று இன்று சரியாக ஒரு 6 நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 6 நாட்களான ஹெச்எஃப் கிடாரி கன்றோட வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. கன்றோட புகைப்படம் வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குதுங்க. வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்திலே ஒரு நாளைக்கு 10 10 20 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறந்த மாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இதுலையுமே தற்போது ஒரு 17 18 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கறவை இருக்குது. கண்டிப்பாக நேரம் 10 10 வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வரலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தோணுறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிக கறவை திறனில் கிடாரி கன்றோட ஹெச்எஃப்ல நல்ல மூலஞ்சத்தில் எல்லா பொறுப்புலையுமே ஒரு மாடு இருக்கணும். வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 இது கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 75,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல நல்ல ஒரு டாப் குவாலிட்டியான மாடுங்க. காரி சட்டையில் நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. இந்த மாடுமே நல்ல ஒரு அதிக கறவை திறன் கொண்ட மாடு தாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. கன்று இப்போ இரண்டாவது கன்று போட்டிருக்குதுங்க. இந்த மாடுமே வந்து இப்போ வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. அதிக கறவை திறனில் ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செய்யலாங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா அழகிய கிடாரி கன்று தான் இருக்குதுங்க. கன்றோட புகைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குங்க. நல்ல அடைச்ச மடியில் ஒரு அதிக கறவை திறன் கறக்கூடிய மாடு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்துல ஒரு நாளைக்கு ஒரு 17 18 வரைக்கும் வந்து இரண்டு நேரம் சேர்ந்து கறந்த மாடு. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் தாராளமாக அதே கறவைத்திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் ஒரு 20 லிட்டர் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. கறந்து பார்த்தே கூட வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வரலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த காரி சட்டை கிடாரி கன்றுங்க ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 74,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாட்டுமே நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் பழனியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாடுகளுமே விற்பனைக்கு இருக்குது. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க அதான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.